யூனிஃபார்மை கலட்ட வைக்கிறேன் பாக்குறாயா? மாஸ்க் அணிய சொன்ன போலீசாரை ஒருமையில் பேசிய பெண் அட்வொகேட்டின் வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகின்றது. சென்னையில் முகக்கவசம் அணியாமல் வந்த பெண்ணுக்கு அபராதம் விதித்ததால் ஆத்திரமடைந்த பெண்ணின் தாயார் போக்குவரத்து போலீசாரை தகாத வார்த்தையில் ஒருமையால் பேசி மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஊரடங்கு அமலில் இருப்பதால் சென்னை சேத்பட் சிக்னலில் போக்குவரத்து காவலர்கள் ஊரடங்கு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த காரை போலீசார் வழிமறித்துள்ளனர். காரில் இருந்த பெண் முகக்கவசம் அணியாமல் இருந்துள்ளார். இதன் காரணமாக ரூபாய் ஐநூறு அபராதம் விதிப்பதாக போக்குவரத்து போலீசார் அந்த பெண்ணிடம் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் தனது தாயாருக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்துள்ளார். உடனே சம்பவ இடத்துக்கு காரில் வந்த அந்த பெண்ணின் தாயார் அங்கு நடந்தவற்றை எதுவும் விசாரிக்காமல் போக்குவரத்து போலீசாரை நோக்கி ஒருமையில் பேசத் தொடங்கினார். தான் ஒரு வழக்கறிஞர், என்னால் அபராதம் கட்ட இயலாது என போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தார். மாஸ்க் அணிந்து பேசுமாறு அந்த பெண்ணை போலீசார் அறிவுறுத்தினர். அப்போது ஆத்திரமடைந்த அந்த பெண் மாஸ்க் அணிய முடியாது, நான் யாருன்னு காட்டுறேன், யூனிஃபார்மை கலட்ட வைக்கிறேன் பாக்குறாயா என போலீசாரை நோக்கி ஒருமையில் பேசினார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து வழக்கறிஞர் ஒருவர் தகராறில் ஈடுபட்டது குறித்து உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் கொலை மிரட்டல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் பெண் வழக்கறிஞர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மாஸ்க் போடுமா?
என்னது என்னது என்ன பத்தி ஏறன்றியா?
நீ எதுக்கு நீ எதுக்கு போலீஸ் மாஸ்க் போடு?
இப்ப காட்டுட்டா மவன யூனிஃபார்ம் கழட்டிடுவேன்.
நீ எதுக்கு யாரு? நீ எதுக்கு மாஸ்க் போடுற?
ஜாகிரதை. யார்கிட்ட மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ.
என்னங்க என்ன மரியாதை கொடுக்குறாங்க? உண்மையா மரியாதை கொடுக்குறாங்க?
என்ன என்ன கதவு தட்டுறியா? இது தட்டுறியா?
ஆமா, வந்து சொல்றேன், சொல்லலாமா?
ஏன்னா அல்லக்கார நீ தண்ணி பாட்டு தண்ணி பாட்டு. ஏய் நிப்பாட்டு காரு, எல்லா காரை நிப்பாட்டுடா.
மாஸ்க் போடுங்க.
என்ன நான் எடுப்பேன்டா உன்னை போனு.
எடுங்க மேடம், போடுங்க போடுங்க.
என்ன நான் எக்ஸ்டார்ஷன் போடட்டா? பொம்பளை பொண்ணு கிட்ட பிஹேவ் பண்ற மாதிரி பிஹேவ் பண்ற.
என்ன பிகேவ் பண்றீங்க நீங்க? முதல்ல மாஸ்க் போடுங்க மேடம், மாஸ்க் போடுங்க மேடம்.
போடா.
மேடம் மேனஸோட பேசுங்க, மேனஸா பேசுங்க.
ஏய் போனு எடுத்து காரு கார் எடு கார் எடு கார் எடு
புரியுதா? மேனஸ் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. Hello hello madam, madam excuse me.
Car எடு.
இருங்க இருங்க இருங்க.
என்ன வாப்போ என்ன கதவு தட்டியா?
யார் அவங்க சொன்னா கேட்டுருவீங்களா?
அவனை சாவடிச்சிடுவேன். ஜாகிரதை.
யார சாவடிச்சீங்க?
யார போலீஸ் சாவடிச்சீங்களா?
உங்களுக்கெல்லாம் வயிறு போ
ஓவரா பண்றீங்க.
இருக்காது.
என்ன பேசுறீங்க?
எடுப்பானு எட்டு
என்ன பேசுறீங்கன்னே தெரியாம பேசுறீங்க. என்ன பேசுறீங்க?
எட்டு காரு
பெருசாயிடு மேடம்.
இஷ்டம் பெருசா நானே பாத்துக்கிறேன்.
மரியாதை இல்லாம பேசுறீங்க.
என்ன மயிறு நீங்க பண்றது?
என்ன பண்றீங்க? பாத்தியா என்ன லேடிஸ் லேடிஸ் என்னங்க வாய மூட சொல்லக்கூடாதுங்க.
யாராவது யாராவது யார் வாயமுடு. யாராவது
ஏ நீங்க எதுக்கு வாய் மூட சொல்றீங்க?
இருங்க, என்னங்க பேசுறீங்க நீங்க?
நீங்க எதுக்கு போலீஸ் வாய் மூட சொல்றீங்க? என்ன நடந்தது என்னன்னு கேளுங்க முதல்ல.
ஏன் அல்லக்கார ஏன் அங்க வராங்களே அவங்க என்ன
என்ன கேட்க எல்லாரும் ஏன் அங்க உட்கார்ந்து எல்லாரும்
என்ன ரொம்ப ஷவுட்டா பேசுறீங்க?
என்ன உன்னால என்ன பண்ண முடியும்?
ரொம்ப ஷவுட் பண்றீங்க. நீங்க என்ன பண்ண முடியும்?
நான் அட்வொகேட். மவனை
ஆமா, நீங்களே சொல்லிட்டீங்க. அப்புறம் போலீஸ் ஏதாவது பேசுவாங்க தெரியுங்களா?
மாஸ்க் எங்க ஓடுங்க?
போலீஸ் வேற மாதிரி பேச நீங்க ரொம்ப அரெஸ்ட் பண்றீங்க.
நான் அராஜகம் பண்ணி ஏன் நீ அராஜகம் பண்றியா, நான் அராஜகம் பண்றேனா?
நீங்க ஆள பேச பேசக்கூடாது. நீங்க நீங்கன்னு பேசுங்க. நீ வா போன்னு பேசுறீங்க.
அதுக்கான எப்ப நீங்க சார்?
ஏங்க உங்களுக்கு என்னங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பேசுறீங்க?
நீங்க நீங்க பேசவே இல்லையா?
என்ன பேச யாரு யார் பேசுறது?
வா போன்ட்டு நீங்க பேசவே இல்லையா?
யார் பேசுறது?
ஏன் இப்படி கதை திறக்கலையா நீங்க?
ஏங்க யார் பேசுனாங்க?
நான் கேட்கறேன் உங்களை.
யார் பேசுனாங்க?
மேடம் மேடம்
நீங்க தான் பேசுறீங்க. யார் பேசுறது போய் பின்னாடி கேட்பீங்க
நான் பேசுனேன். ஹலோ, என்ன பேசிட்டீங்க நீங்களே?
மேடம், இப்ப என்ன பர்பஸ்க்கு போறீங்க? நீங்க எங்க போறீங்க?
உங்களே பேசுறீங்க.
சார்.
என்ன பர்பஸ்?
இன்னைக்கு லாக்டவுன் இல்லைன்னு இங்க இருக்கு சார் வீடு.
என்ன இருங்க,
யார் சொன்னா?
நீங்க முடியலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் யூட்டன்
யார் சொன்னா?
நீங்க ஏங்க வரீங்க?
அடிச்சுட்டு போயிருப்பேன்.
யார் எங்க எதுக்கு போறீங்க?
நீங்க என்ன பேசுறீங்க?
ஏங்க நீங்க ஏங்க வரீங்க?
எதுக்கு போறீங்க?
ஆ?
நீங்க ஏங்க வரீங்க சொல்லுங்க சார்.
சார் சார் சொல்லுங்க சார்.
இது சரி சரி இருங்க.
அது வாயாப்பா.